இந்த 2026-ல நீ நல்லா இருக்கியா, ஆனால் நான் நல்லா இல்லடா அப்படின்னு புலம்பக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
இந்த டைலாக்குக்கு பார்த்தீங்கன்னா நீ நல்லா இருக்கிறியா, நான் நல்லாவே இல்லை, ரொம்ப சோகமாக வெளிப்படுத்தக்கூடிய முதல் நபர்கள் நம்ம மேஷ ராசி நபர்கள் தான். இந்த மேஷ ராசி நபர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தியாகம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். மற்றவர்களுக்காக உழைச்சி உழைச்சி அவர்கள் வளர்வதை கண் முன்னாடி நின்று பார்ப்பாங்க. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இவர்களினுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா 50 வயசு ஆகும். 50 வயசில் இப்போ தான் நம்ம வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இவர்களுக்கு இப்போ தான் வந்திருக்கும். அந்த மாதிரியாக இவர்கள் தான் அடிக்கடி இந்த டைலாக்கை யூஸ் பண்ணுவாங்க. யாராவது உறவினர்களை பார்த்தா நீ நல்லா இருக்கியப்பா, நான் நல்லாவே இல்லையே, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியான இந்த டயலாக்கை இந்த 2026 அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ராசி என்பர்களாக இருப்பாங்க. அடுத்து விருச்சிக ராசி என்பர்கள், காலபுருஷனுக்கு 8ஆம் ராசி, போராட்ட குணம் ஜாஸ்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக கடன் வாங்கி நாசமாக போனவங்க நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த 2026 பார்த்தீங்கன்னா நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கனே அப்படின்னு கேட்கறதுக்கு கூட இவர்களுக்கு மனசு வராது. மனசுக்குள்ளேயே பொறுமக்கூடிய ஒரு தருணம். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய எதிர் விளைவுகள் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் கூட இருந்தால் கூட இந்த 2026 உங்களுடைய எதிராளிகள் கூட வளர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர்களினுடைய வளர்ச்சியை கண்டு பெரிய அளவுக்கு பொறாமப்படாமல் இந்த கால 2026 உங்களுடைய வளர்ச்சியை பற்றி மட்டும் யோசிங்க. இந்த டயலாக்கை இந்த வருடம் 2026 யூஸ் பண்ண வேண்டாம். மேக்சிமம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும். யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அடுத்து மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் வாங்கின அடி பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு காயம் ஆறவே இல்லை. ரொம்ப திரும்பி திரும்பி அடிச்சிட்டு இருக்கிறார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு மேடம், ஆனாலும் எங்களுக்கு இன்னும் திடீர் திடீர்னு புதுசு புதுசாக பிரச்சனைகள் வருது. என்னுடைய சேர்ந்தவன் தான் மகர ராசி, அவன் ஆஃபீஸில் நல்லா இருக்கான், நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, நீ நல்லா இருக்கியேப்பா, நான் நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு வேதனையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இதிலிருந்தெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2026 இருக்க போகுது. அடுத்து கடைசி ராசி என்பர்கள் இந்த கும்ப ராசி என்பர்கள். கடந்த 1.5 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதனால யாரை பார்த்தாலும், எந்த ராசி என்பர்களை பார்த்தாலும் தன்னுடைய குழந்தைகளையே பார்த்து நீ நல்லா இருக்க, நான் இன்னும் நல்லா இல்லை அப்படின்ற அளவுக்கு அந்த குழந்தைகளின் கிட்ட கூட அந்த டயலாக்கை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2026 இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய தொழிலில் இருக்கக்கூடிய சில போட்டி பொறாமைகள்னால அந்த காம்படிட்டர்ஸ் கூட ரொம்ப அதிகப்படியாக ஒரு வெறுப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த டயலாக் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 2026 மிகவும் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் 2 வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.